Hi friends, welcome to Alamu Veera channel and vlogs. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம திருவண்ணாமலை போயிட்டு வந்த வீடியோ தான். வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கோல்டாக இருந்ததுனால வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்துட்டு திருவண்ணாமலை கிரிவலம் போன வாரம் செவ்வாய்க்கிழமை தாங்க போயிருந்தேன். கொஞ்சம் கோல்டு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. திடீர்னு தாங்க எங்கள் சொந்தக்கார அக்கா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. இப்போ வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, அந்த அக்கா தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. நான் ஏற்கனவே கார்த்திகை தீபம் முடிஞ்சு மறுநாள் பௌர்ணமிக்கு கிரிவலம் போகலான்னு எங்கள் வீட்டில் கூப்பிட்டுருந்தேன். என் வீட்டுக்காரர் வந்துட்டு கூட்டம் நிறையா இருக்கும், இன்னொரு நாள் போய்க்கலான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் அமைதியாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழித்து திடீர்னு எங்கள் சொந்தக்கார அக்கா ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி திருவண்ணாமலை சுவாமி பார்த்துட்டு கிரிவலம் போகிறோமா, என் கூட தெரிஞ்சவங்க 2 பேர் வராங்க, நீ வரியான்னு கூப்பிட்டாங்க. சரி அப்படியாக்கா, சரி நம்ம சுவாமி ஏற்கனவே நான் 2 வாட்டி கிரிவலம் போயிருக்கேன். ஆனால் உள்ளே போய் சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியல, அவ்வளோ கூட்டம் இருக்கும். சரி இந்த வாட்டி நம்ம சாமியும் பார்த்துட்டு கிரிவலம் சுற்றிட்டு வரலான்னு சொல்லிட்டு தாங்க நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நாங்கள் போனது வந்துட்டு 1 மணிக்கு சொன்னாங்க. கூட வர்றவங்க கொஞ்சம் அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 2:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 2:30 மணிலேருந்து 2:45க்குள்ளே பஸ் எடுத்தாங்க. கோவிலுக்கு போகிறதுக்கு கரெக்டாக 7 மணி ஆச்சு. அங்கே இறங்கி நின்ன உடனே அப்படியே அந்த தீபத்தை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. அவங்க கூட வந்தவங்க சொன்னாங்க, அவங்க ஏற்கனவே கோயிலுக்கு போயிருக்காங்க, ஒரு 8 மணிக்குள்ளே நட சாத்திடுவாங்க, நம்ம வேகமாக போயிட்டு நம்ம சுவாமி பார்த்துடலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் பஸ் இறங்கி ஒரு 5 நிமிஷத்தில் கோயில்கிட்ட போயிட்டோங்க. போயிட்டு அங்கே போய் லைனில் நிற்கிறோம். இந்த பக்கம்லாம் இந்த பக்கம் சொன்னாங்க. அது 50 ரூபாய் லைன்னு தெரியாமையே நாங்கள் போய் நின்றுட்டோம். நின்றுட்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஃப்ரீ தரிசனம். சரி இருக்கட்டும் சுவாமியை பார்த்துலாம் நின்று ஒரு 5 நிமிஷத்தில் சொல்லிட்டாங்க. கோவிலும் வந்துட்டு 6:30 மணியோட நாங்கள் மூடிட்டோம், இதுக்கப்புறம் காலையில் 5:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லை, எங்களுக்கு முன்னாடி அந்த 50 ரூபாய் லைனில் ஏற்கனவே ஒரு 30லேருந்து 40 பேருக்கு மேலே நிற்கிறாங்க. எங்களுக்கு பின்னாடியும் ஒரு 25லேருந்து 30 பேருக்கு மேலே நிற்கிறாங்க. சடனாக இப்படி சொன்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் போலீஸ்காரங்களும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி காலையில் 5:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க, நீங்கள் நம்பலைன்னா இப்படி வந்து பாருங்கள், முன்னாடி கேட்டு மூடிட்டாங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களும் போய் பார்த்தோம், மூடிட்டாங்க. அலௌன்ஸ் பண்ணிகிட்டே தாங்க இருக்காங்க. 5:30 மணிக்கு தான் திறப்போன்ட்டு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. சரி நம்ம சுவாமியை பார்க்க வந்தோம், பார்த்துட்டு கிரிவலம் சுற்றலான்னு வந்தோம். ஆனால் வந்துட்டு கோவில் நட சாத்திட்டாங்க. சரி இருந்தாலும் நம்ம அண்ணாமலையார மனசில் நினச்சி ராஜகோபுரத்துக்கு முன்னாடி கற்பூரம் ஏற்றிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்டுட்டு அப்படியே கிரிவலம் சுற்ற ஆரம்பிச்சிட்டோங்க. நல்லபடியாக கிரிவலம் சுற்றி முடித்தாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு 12 ஜோதிலிங்கம்னு வச்சுட்டு நல்லா எல்லா லிங்கமும் வச்சுருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே நல்லபடியாக கிரிவலம் சுற்றி முடிச்சிட்டோங்க. காலையில் 5 மணிக்கு சுவாமி தரிசனம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். அங்கே போய் நின்று அந்த லைன் 50 ரூபாய் லைன் அவ்வளோ பெருசாக இருக்குது, ஃப்ரீ தரிசனமும் அவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளேயும் போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது நமக்கு வேலைக்காக குழந்தைங்கள்லாம் வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கோம், அதனால் இன்னொரு நாள் போய்க்கலாம், போய் சாமி தரிசனம் பண்ணலாம் கிளம்பிட்டோங்க.
ஒரு இடத்துல உட்காந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் கூட வந்தவங்க பேசிகிட்டு இருந்தாங்க, எனக்கு வீடியோ எடுத்து கொடுன்னு. அப்போ வீடியோ எடுக்கும்போது நான் கவனிக்கல. வீட்டில் வந்து எடிட் பண்ணும்போது கவனிக்க. இங்கே பாருங்கள், அப்படியே டக்குன்னு அந்த ஒரு செகண்ட் அப்படியே பறந்து போகிறாங்க பாருங்கள். நம்புறவங்களுக்கு தெய்வம் இருக்குங்க. திருவண்ணாமலையில் பல அதிசயங்கள் அற்புதங்கள் நிறைஞ்சி இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.